இதெல்லாம் ஆடுகள், சூப்பர் சூப்பர் ஆடுகள் வந்து வந்திருக்கு. வளர்ப்பு ஆடுகள்.
வாங்க
வாங்க வாங்க வாங்க
இங்க கேளுங்க, இங்க கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சா சொல்றாரு.
இங்க கேளுங்க. வாங்க வாங்க. நல்ல கிடா, உயரமான கிடா, மெலிவா இருக்கணும்.
போட்டு
போட்டு விடுங்க. விடுங்க. இது எந்த ஊர் நினைச்சு
அந்த அவனை
விடுங்க. இது எங்க உள்ள ஆடுகள் அண்ணாச்சி?
இது ஏழாயிரம் ஒண்ணு பார்க்க கரிசல்பட்டி.
கரிசல்பட்டி, ஏழாயிரம், தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ
ஓகே, எல்லாம் ஆடுகள் தானா?
ஆமா ஆமா.
வளர்ப்புக்கு ஆகுமா?
ஆ ஆறாயிரம் ரூபா போடுவோம், ஒன்று கொடுப்போம். ஆ ஆ வளப்பு ஊரை வளப்பாடு வளப்பாடு.
வளர்ப்புக்கு ஆகுமா? வளர்ப்பாடு தானா?
ஆமா ஆமா.
வியாபாரியா நீங்க விவசாயியா?
வியாபாரி வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமா ஆமா.
வயசுல எப்படி உள்ள ஆடுகள் இது?
வேலை இளங்கச்சி தான், இளங்கச்சி தான்.
ஏழாம் தானா? எவ்வளவு சொல்லுவீங்க ஒண்ணு ஒண்ணு வேலை இன்னைக்கு?
ஆறு ரூபா கேட்காரு, நான் ஏழாயிரம் ரூபா.
முடியல. எவ்வளவு அண்ணாச்சி ரேட் இன்னைக்கு?
இது பன்னெண்டு ரூபா சொல்லுமியா, பத்து ரூபானா கொடுத்துருவோம்.
ஒரு ஆடு பத்தாயிரம் ரூபா தான்.
ஆமா.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
போராடியா, போராடு.
ஒரு ஆடு, கொடியாடு, புளியம்போர்.
ஆமா, புளியம்பர் ஆடு. ஆமா, கொடியாடு. ஆமா.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு வித்திருக்கியா, ரெண்டு ஆடு வித்திருக்கு.
ரெண்டு தான் வித்துருக்கோம்.
ஆமா.
ஆஹ் சென்னையாடுகள் இருக்கா இதுல?
ஆமா, இளைஞனியா இருக்கு. ஆ, ஆமா.
இளஞ்சனெல்லாம் இருக்குது.
என்னப்பா அதோட சொல்ல முடியாதுங்காரு.
கொண்டு போனா வளர்ப்பு கொண்டு போனா கண்டிப்பா லாபம் தான்.
ஆமா, லாபம் தான்.
கிடா குட்டி கிடக்கா எல்லாமே பெட்டை மட்டும்தானா?
கொட்டை தான், கடாய் ஒண்ணு கிடக்கியா, அந்த அந்த கடாய் ஒண்ணு.
ஓ, இந்த ஒண்ணுதான் கடானா?
ரெண்டு கடை மாதிரி பாரு, அதை பாரு.
ஆமா ஆமா.
அது எவ்வளவு சொல்றீங்க கடா?
அதான் அதான் நிக்க, அதான்
அது பதினோரு ரூபா சொல்லுதோம், ஒன்பது ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
நீ கேளு, உனக்கு எப்படி ஒண்ணு கேளியா?
அப்படியா?
ஆமா.
ஒன்பது ஐநூறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமா, அதுதான் பார்க்கும்.
சரி சரி. உங்களுக்கு எந்த ஊரு?
கரிசல்பட்டி.
கோயில்பட்டி, கரிசல்பட்டி.
ஆமா ஆமா.
ஏழாயிரம் கஷ்டம்.
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்? வெளிநாடு வியாபாரங்கள் எப்படி இருக்கு?
வியாபாரம் வந்து சுமாராத்தான் இருக்கு, சுமாராத்தான் இருக்கு வியாபாரம்,
ஆந்திராட்ட இறங்கிட்டாங்க.
அப்படியா?
நல்லா தான் இருக்கு.
இல்லை ஆந்திரா ஆடுகள் வந்து குஞ்சிட்டோம்.
ஆமா, ஆந்திரா ஆடு வந்துச்சு.
சரி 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 அண்ணா, ரொம்ப லைவ் போயிரும்.
சரி சரி.
இந்த குட்டி எவ்வளோயா?
தீனி கொப்புலே உழல.
எவ்வளவு சொல்றாங்க?
ரெண்டாயிரமா?
ரெடியா? அழகா இருக்கேண்ணா. வெட்டையா கிடாவா அண்ணாச்சி?
பொட்டை பொட்டை
கொட்டை. எந்த ஊருக்கு?
இது சங்கரல் பக்கம்
வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கி வெளில இடக்கு.
அப்படியா?
ஆமா, ஒரு அஞ்சு எண்ணம் வாங்கணும்.
எத்தனை வாங்குனீங்க? என்ன கிடா குட்டிகளா வெள்ளாடா?
ஆடு
ஆடுனா எப்படி இருந்து விலை இன்னைக்கு?
இன்னைக்கு விலை கடுமையா தான் இருக்கு. என்ன பாத்தீங்களா, ஈனி பத்து நாள் கூட ஆகல, இதே ரெண்டாயிரம்.
பத்து நாள் தான் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா, ஈனி
பத்து நாள் தான் இருக்கும்ண்ணா.
இதுல ரெண்டு இளங்குட்டி எனக்கு சேர்த்து கொண்டு போ.
பத்து நாள் தான் இருக்கும். பத்து நாள் கூட
இல்ல ரெண்டு இளங்குட்டி எடுக்கியா சேர்த்து கொண்டு போய்
நீங்க பதறி ஓடுற மாதிரி இல்ல செய்தியா குட்டி விலைய சொல்லல.
உள்ள கிடக்கா? அங்க பாப்போம் உள்ள லைட்டா. இந்த செம்மறிகள் எல்லாம் அடக்கு. எல்லாம் பொடி பொடி குட்டிகள், வளர்ப்புக்கேற்ற குட்டிகள், பொடிசு பொடிசா அடக்கு. நாலு ரூபா அஞ்சு ரூபா சொல்லுவாங்க, திறமை போல வாங்கிட வேண்டியா. செம்மறி. அண்ணாஜி சுத்த வெள்ளையா இருக்கு. இது என்ன ரகம் அண்ணாஜி?
ஆ
இது என்ன ரகம்? சுத்த வெள்ளையா இருக்கா?
கொடுங்க.
என்ன ராமணி வியாபாரத்தை கேட்டா தான் தெரியும்.
கொடுத்தா எப்படியா வந்தா?
கொடி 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 கொடியா.
ஆ
கொடியாடா? கொடியாடு வெள்ளையா வருமா? சுத்த வெள்ளை வந்தா வரும்னா சீனியாடு மகள் அதுல சேர்ந்ததா
வெள்ளையா வரும் வரும். கெடாயோட கெடாய் மாறி போட்ட விழுந்தா மாறிடும்.
மாறிடும்னா.
மாறி.
இதெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க அண்ணாஜி இன்னைக்கு?
நாங்க மூணு ரூபா சொல்றோம் ஐயா.
குட்டி மூணு ரூபா தான்.
ஆ இல்ல நான் சொல்றேன், அவங்க இன்னும் கேட்பாங்க விலை. கேட்ட விலை கொடுக்கணும், குறைச்சி கொடுப்போம்.
ஐநூறு ஆயிரம் குறைச்சு கொடுக்கலாம்.
கொலை கட்டிக்கு ஐயா,
பாலும் கொடுக்கணும்னா ஒரு பத்து
பால் கொடுக்க முடியல, கொலை கட்டினா போதும்.
எப்படியும் ஒரு பத்து நாளைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
கொஞ்சம் கொடுத்தா நல்லா மெழுமெழுன்னு வரும், இல்லைன்னா கொஞ்சம் வாடலா வரும்.
அவ்வளவுதான்.
இப்போ பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு.
நீங்க எத்தனை குட்டி கொண்டு கொண்டு வந்தீங்க?
நாங்க இன்னைக்கு நாற்பது கொண்டு வந்தோம்.
பரவாயில்லையா?
ஆமா, பாதி வித்துருக்கோம், பாதி இருக்கு.
எல்லாம் மூன்று ரூபா ரேஞ்சு தான்.
ஆமா.
அது அது என்னது கிடாய போட்டியா? அந்த கருத்த மாதிரி பக்கத்துல.
சரி அண்ணா, வாங்க வாங்க.
சரி.
நான் நின்று எனக்கு தேவை வாங்க வாங்க.
பெரிய பெரிய ஆடுகள், சூப்பர் சூப்பர் ஆடுகள். பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா சொல்லுவாங்க. நல்ல ஆடுகள் இதெல்லாம், நல்ல பால் வர்க்க ஆடுகள், வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள். அண்ணா உங்களுக்குள்ளதா?
ஆமாண்ணே.
அப்படியா? இதெல்லாம் எங்க உள்ளது அண்ணாச்சி?
இவரும் உள்ளூர் உள்ளூர் சந்தையிலிருந்து வந்ததானே.
ஓகே, எட்டயபுரத்துல உள்ளதான்.
ஆ, எட்டாயிரத்து கொடியாடு.
நல்ல வர்க்கமா தெரியுதே.
ஆ, நல்லா ஆடுதானே.
வியாபாரத்துக்கு இருக்கா இல்லாட்டா வாங்கிட்டு போறீங்களா?
வியாபாரத்தை வியாபாரத்தை போட்டு.
வியாபாரத்துக்கு தான்.
ஆமாம்.
எவ்வளோனா கொடுக்கலாம்? ஒண்ணு
ஒன்றுன்னு பதினாலு ரூபா கிரையத்து.
பதினாலு சொல்லுதீங்க.
ஆமாம்.
ஆயிரம் ரூபா முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
ஆ.
சென்னை ஆடுகள் இருக்கா இதுல?
இல்லைண்ணே, சென்னையாடு எதுவும் இல்லை. இந்த அந்த அது ரெண்டு இருக்கு.
சென்னை ஆடுகள் இல்ல. வளர்ப்புக்கு அப்போ ஆகுமா இது?
ஆ, போகும்ண்ணே, ஆகும்.
ஆகும்னா நல்ல பெரிய சைஸா இருக்க.
இந்தா, ஆ, பூராமே நல்லா ஆடு தானே.
நல்ல ஆடுகள்னா பருவட்டு ஆடுகள்,
வறுக்குங்க. வா, சாய் வறுக்குங்க.
ஜாதி தான்.
ம்.
ஏதாவது கேள்விகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
கேள்வியெல்லாம் சுமாரான கேள்வி தானே.
அப்படியா?
ம்.
சிலர் நல்ல வியாபாரங்காங்க, சிலர் சுமாருங்காங்க.
சுமாரத்தை ஏன் நமக்கு பரவாயில்லாம தெரியும்.
உங்களுக்கு எப்படி? பரவாயில்ல. எத்தனை கொண்டு வந்தீங்க?
இப்போ இதில் கொண்டு வந்து இருபது மேலே கொண்டு வந்தேனே.
கொண்டு வந்தீங்க ஒரு அஞ்சாறு வித்துருக்கேனே.
ம். ஆமாம்.
இதெல்லாம் கன்னி ரகங்களா?
ஆமாண்ணே.
கன்னினா எங்க உள்ளது என்னாச்சு? கன்னிலாம்
தண்ணிலாம் இந்த நம்ம உள்ளூர் உள்ளூர் இருக்கிறதுல இருந்து வந்ததுண்ணே.
எட்டயபுரத்துல உள்ளதுதான்.
ஏ.
கன்னி வர்க்கமும் நல்லா இருக்குங்களா? வளர்ப்புக்கெல்லாம் நல்லா இருக்கும், லாபம் இருக்கும்.
ஆ ஆ நல்லா இருக்குண்ணே. நல்லா நல்லா ஆ, நல்லா வளர்க்கு.
ரெண்டு குட்டி போட்டா நல்லா வளர்க்குமாண்ணா?
சரி,
குட்டி ஓட்ட பிறகு வழக்கு தானே செய்யும் என்னண்ணே.
கண்டிப்பா. சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
மறக்காம இந்த செல்லு என் செல்லுக்கு வரணும். சாயங்காலத்துக்குள்ள வரணும்.
அதெல்லாம் போட்டு விட்டுருவாரு.
சரியாண்ணே?
லைவ்ல வந்துட்டு இருக்கு இப்போ.
ஆமா, போட்டு விட்டுருங்க சார்.
இப்போ
அதிகமா எங்க இதுல யூடியூப் வருதுண்ணே.
அப்படியா? இப்ப லைவ் வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா லைவ் போயிட்டு இருக்கு. லைவ்னா உங்களுக்கு அந்தந்த இதுல.
யூடியூப் நல்லாமே போட்டு விட்டுருவாரு.
எல்லா செல்லுக்கும் அப்ப அப்பயே போயிருமா?
ஆமா ஆமா, இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
ம்.
அடையாளத்துக்கு
அப்படியா? எதுக்கு அண்ணாச்சி பெயிண்ட் அடிச்சிருக்கியா?
நான் நம்ம உருப்படி அடையாளம் தெரியணும்ல.
உங்க சந்தைக்கு வந்தாலும் அடையாளம் தெரியலன்னா.
ஆஹ் சந்தைக்கு வந்ததுக்கு நம்ம கூட்டத்தில் நெரிசல ஒடிசா கண்டுபிடிச்சிக்கலாம்ல, அதுக்காண்டி தான்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
எங்களுக்கு வந்து சிவனந்தபுரம் ஆவணத்தம் பஞ்சாயத்து, ம் தூத்துக்குடி மாவட்டம் தான்.
இங்க தூத்துக்குடி மாவட்டம் தான். எவ்வளவு சொல்றீங்க ஒண்ணு? இதெல்லாம் ஆடுகள் தானா?
ஆமாம், இது பூரா ஆடு, சென்னை ஆடு தான்.
சென்னை ஆடு.
ம் சென்னை ஆடு.
எத்தனை மாசம் சென்னைகளா இருக்கலாம்?
இதெல்லாம் நீ அடுத்த மாதம் ஈன்று பத்து நாள்ல நிற சென்னை ஆடு.
ஓ, நிற சென்னை. சைஸ் மீடியமாலாம் இருக்கு.
ஆமாம், நாட்டு ஆடு.
எத்தனை பல்லு?
நான் ஆறு பல்லு நாலு பல்லு இருக்கு.
ஓ, ஆறு மீடியமா தான் இருக்குண்ணா.
ரெடிமேட்.
பால் ஒர்க்கு எப்படி இருக்கு அண்ணாச்சிங்களா?
ஆ, பால் வரைக்கும் நல்லா இருக்கு. அந்த இருக்கு குட்டி, ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி ஆடு.
அப்படியா? அது எவ்வளவு சொல்லுதீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா, அந்த வருங்க.
குட்டி ஒன்று, அந்த சின்ன குட்டி ஒன்று ஆயிரம் ரூபா.
இல்ல ஆடும் ரெண்டு குட்டியும் சேர்த்து எவ்வளவு விலை சொல்லுதீங்க? சொல்ற விலை பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபாண்ணா?
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா.
எவ்வளவு?
ஆடு வந்து பதிமூணு ரூபா, குட்டி ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா. அதான் உங்க கணக்கு.
அதான் கணக்கு.
எத்தனை கொண்டு வந்தீங்க? எப்படி வித்துச்சு இன்னைக்கு வியாபாரம்?
ப பன்னெண்டு ஒன்று தான் பரவாயில்லாம இருக்கு இன்னி.
பரவாயில்லையே, அஞ்சாறு நாள் பாதி பாதி வித்துட்டா.
ஆமாம், பாய் பாய் இருக்கு.
ம். இதுல எவ்வளவு சொல்றீங்க? இந்த நிறைச்ச நாடு
ஏன்னா இது வந்து ஒம்பது ரூபான்னு ஐநூறுரூவா குறைச்சி தான் கொடுத்துருவேன்.
அவ்வளவுதான். ம். எப்படி என்னாச்சு? நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா வளர்க்கலாம். அதுக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் உண்டா? நல்ல ஆடுகளா?
நாங்களாம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஊசி போட்டுட்டு இருக்கோம், தடுப்பூசி போட்டு.
தடுப்பூசினா சினையாடுகளுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டா ஒண்ணு செய்யாதா?
ரெண்டு மாதத்துக்கு மேலே ஊசி போட மாட்டோம். ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னா ஊசி போட மாட்டோம், போட மாட்டோம்.
ஒரு ரெண்டு மாசம் சென்னைக்கு மேல உள்ளதுக்கு போடக்கூடாது,
போட்டால் கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும். சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி. வாங்க வாங்க வாங்க, லைவ் போயிட்டு இருக்கு நம்ம மதுரை வியாபாரி. அண்ணா எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு என்னாச்சு, ஒரு அஞ்சு தான் கொண்டு வந்தான்.
ஆ
அஞ்சு கொண்டு வந்தா ஒரு ரெண்டு இருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
இது ரெண்டு ரூபா நான் கொடுத்துருவோம் அண்ணாச்சி. ரெண்டு குட்டி
ஆயிரம் ரூபா குட்டி.
ரெண்டு ரூபா. நம்ம சப்ஸ்கிரைபர்னா இன்னும் கம்மியாவே கொடுப்போம் அண்ணாச்சி.
அப்படியா? என்ன காரணம் விலை குறைச்சமா இருக்கு?
விலை கம்மியா தான் இருக்கு அண்ணாச்சி. இன்னைக்கு கொஞ்சம் இழுவை இல்லை, கம்மியா தான் இருக்கு.
பெட்டையா கிடா?
ரெண்டும் பொட்டை குட்டி, பால் குடிக்கிற குட்டி தான். ரெண்டு கொடியாட்டு குட்டி, நல்ல குட்டி, ரெண்டு தரமான குட்டி, ஜம்முன்னு இருக்கு.
நயம் சரக்கு நயம் ஜம்முன்னு இருக்கான்.
வளர்க்கணும், பால் போட்டு வளர்க்கணும், நல்லா பால் போட்டு வளர்க்கணும்.
பேர் சொல்லுண்ணே. தாயாடுகள் அப்படி இதுக்குள்ள தாயாடுகள்
தாயாடெல்லாம் முடிஞ்சு கறிக்கு வித்தாச்சு.
ஏன் கறி கொடுத்தீங்க?
அது கொஞ்சம் கால் கொஞ்சம் நம்பி, அதனால கொடுத்தாச்சு.
ஓ, எவ்வளவு நாள் பால் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
இது ஒரு ஒன்றரை மாசம் பால் போடணும். ஒன்றரை மாசம் போட்டா கும்முன்னு வரும் அண்ணாச்சி.
குட்டி குட்டி மாதிரி இருக்கும்.
நம்ம தான் வாங்குவாரு.
அப்படியா?
கொடியால நான் தான் வாங்கிட்டு வருவேன், என் தம்பி வாங்குவோம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நமக்கு அறுப்போட பக்கம்.
அருப்புக்கோட்டை புலிக்குறிச்சா? சரி சரி, சூப்பரா இருக்கு. சரி.
பெருமாறும் போர் போர் யாருமே முடிக்கல. யாரும் வந்து வேற முடிச்சாரு,
அது
முடிச்சு விடல.
அண்ணா எப்படி இன்னைக்கு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி?
தாயாடு ரெண்டு குட்டி இருபது ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன வர்க்கம் அண்ணாச்சி இது? கொடியாடா?
தாத்தா என்ன வருது தாத்தா?
இது என்ன வர்க்கம்?
கன்னியாட்டம் இருக்குமா?
கன்னியாடுனா கலப்பனா?
ஆமா ஆமா, கலப்பு, கன்னியாட்டுல கலப்பு.
சரி, இருபதாயிரம் ரூபாய் சொல்லி எப்படி கணக்கு அண்ணாச்சி? ஆடு எவ்வளவு குட்டி எவ்வளவு எந்த ரேஞ்ச் உங்க ஒரு கணிப்பு வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆடு வந்து பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டு குட்டி எட்டாயிரம் ரூபா ஒரு குட்டினா, அதான் கணக்கு.
ஆமா, குட்டி ரெண்டு எட்டாயிரம் ரூபா. ஆமா ஆ- ஆமா.
என்ன குட்டி என்னது, கிடாவா பெட்டையா?
ஒரு ரெண்டும் கிடா குட்டி தான்.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா? பால் வர்க்கம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பால் நல்லா இருக்குண்ணே, பால் இருக்குங்களா?
நல்லா இருக்கு. குட்டியை நல்லா வளர்த்துருக்கு.
ஆமாம், நல்லா வளரும்.
வாங்கிட்டு போனா உங்களுக்கு லாபம் இருக்குமா?
ஆ, லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும். எந்த ஊர் வியாபாரி என்னது நீங்க?
நமக்கு ஏழாயிரம் இப்போ கிருஷ்ணாபுரம்.
தூத்துக்குடி மாவட்டம் தான்.
ஆமாம், விருதுநகர் மாவட்டம்.
எத்தனை கொண்டது, எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு நாலு கொண்டு வந்தோம், நாலு ஆறு கொண்டு வந்தோம். மூணு வித்தருக்கு, மூணு கிடக்கு.
மூணு கிடக்குண்ணா.
ஆமாம், வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்ல.
வியாபாரம் எப்படி இன்னைக்கு? பரவாயில்ல, சுமாரா போகுதுண்ணா. பாதி வித்துருக்கு.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி. இதெல்லாம் செம்மறிகள், எல்லாம் செம்மறி, கிடா குட்டி, பட்டை குட்டி எல்லாம் கிடக்கு. பொடி பொடி குட்டிகள், பால் கொடுத்து வளர்க்கக்கூடிய குட்டிகள் தான். வளர்க்க அடிக்கும் இருந்தாலும் உங்களுக்கு கூட தம்பி அப்படியா? எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
இது கூட
லோக்கல் தானா? ஒரிஜினல் மயிலம்பாடியா?
ஒரிஜினல் கிடக்கு, கிராஸும் கிடக்கு.
கிராஸ் கிடக்குண்ணா. நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் பொடிசு அண்ணாச்சி, இன்னும் கொஞ்சம்.
பொடிசு நேற்றுக்கு ரொம்ப டிமாண்டு, இதே கிடைக்கல. நேற்றுக்கு ரொம்ப விறுவிறுப்பு சந்தை.
ஓ,
அதனால அதனால
இந்த வருஷம் இந்த வருஷம் செம்மறி இந்த மழைக்கு பிறகு பயங்கர டிமாண்டா இருக்குண்ணே.
இன்னும் இந்த வாரத்துல இருந்து சுரு பிடிச்சிச்சு.
அப்படியா?
ஆமா,
இதுவே எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
இது பத்து ரூபா சொல்லுது ஜோடி.
ஜோடினா?
ஆமா,
பால் கு
போயிட்டு முப்பத்தி நாள் கிடந்து போயிட்டு எல்லாம்.
அப்படியா?
ஆமா, மொத்தம் பதினேழு தான் கிடக்கு மொத்தம்.
பாதி பாதி வித்துட்டு. சரி சரி சரி. எல்லாம் பெட்டையா கிடாவா அண்ணாச்சி?
எல்லாம் கிடா தான், கிடா எல்லாம் கிடா.
எல்லாம் கிடாதானா? எந்த ஊர்ல உள்ளது?
ஏன்னா இங்கே லோக்கல் தான்.
லோக்கல் தானே, எட்டையாபுரம் தானா?
ஆமா,
எப்படி வளர்த்தா நல்லா வளருங்களா? நல்லா நல்லா தானே?
நல்லா ஸ்பீடாக வளரும், வளரும்.
ம், சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
இல்லை வெள்ளாடுகள் தாத்தா உங்களுக்குள்ளதா இல்லையா?
தம்பி, இந்த ராமலிங்கனுக்கு குட்டியா ஏத்த வர உள்ள வரையா?
சரி சரி.
அதுதான் நான் சொல்றேன்.
இதா ஓய் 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 அக்கடா, அது கொஞ்சம் வழி விடுங்களேன். கிடாவை காமிப்போம் லைட்டா, டிவியில காமிப்போம். வாங்குறாங்களா?
இந்த ஒரு நிமிஷம், இந்த- இந்த ஆட்டுக்காரே கார்த்திக் கூப்பிடு. கார்த்திக் கார்த்திக் வா. எவ்வளவு வாங்கிருக்கேன்?
இருபத்தி ஒண்ணு ஐநூறு
இருபத்தொன்னு அங்கிட்டு போ. பேசு, அந்த இருபத்தொன்னு வாங்கியிருக்கு.
முடிச்சிட்டானாஜி.
ஆ, முடிஞ்சு.
இதுக்கு அண்ணா ஒரே நிமிஷம், இது விலை மட்டும் சொல்லுங்களேன்.
கார்த்தி, அதுல அங்க அங்கிட்டு போ.
இந்த சந்தை.
பேசு, அதை பேசு. சும்மா பேச இல்ல. ஏய், போ, நீ பேசு.
ஆ, அண்ணா இப்படிங்க நீ நீ இப்படிங்க.
எப்படி இந்த ஆ.
எவ்வளவு சொன்னாப்ல?
அண்ணாஜி எவ்வளவு இது எவ்வளவு அண்ணாச்சி?
இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தொன்னு வாங்கணும்னு.
இருபத்தஞ்சு சொல்லி.
இருபத்தி சொன்னாப்ல, இருபது சொல்லிட்டு இப்போ இருபத்தி ஒண்ணு ஐநூறுன்னு முடிச்சிருக்கு.
ஆ, இது எதுக்காக போகுது அண்ணாச்சி?
இது நம்ம கோயிலு தான்.
கோயிலுக்கு.
ஆமா,
எந்த ஊர் கோயில்? என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷனு நாளைக்கு சிவலப்பரி, சிவலப்பரி போகுது.
சிவலப்பேரி கோயிலுக்குன்னா ஃபங்க்ஷன் எப்படி பெரிய லெவலில் இருக்கும் சிவலப்பேரி கோயில்?
ஆமா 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 ஆமா. நம்ம யாருக்கும் ரெண்டு ரெண்டு கிடா நிக்கி ஆமா, ஏழு கடாய் கோயிலுக்கு தான்.
கடாய் போதும்.
எத்தனை கிடாய்கள் வரும் அங்க கோயிலுக்கு?
அது நிறைய வரும்.
கோயிலுக்கு நிறையா வரும்.
நிறைய ஒரு அப்ராக்சிமேட் பத்து நூறு
எண்ணிக்கை
ஐம்பது, ஒரு ஐம்பது கடாய் வரும்.
நல்லா வரும்ண்ணா.
ஐம்பது கடாய் வரும்.
ஆ, ஐம்பது கடாய் வரும்.
ஐய், பயங்கர உஷாரால இருக்கும்போதுக்குண்ணா.
ஆமா,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு ஒரு ஆ
இருபத்தஞ்சு கிலோ வரும்.
வரும்ண்ணா?
இருபத்தஞ்சு இருபத்தி நாலு கிலோ வரும்.
இவன் தான் இவன் தான் பெரிய ஆளு. இந்த ஆடு மூத்த நல்லா இருக்கு, மூத்த காட்டு இவன் தான் வியாபாரி.
அப்படியா?
வேற பேச வரும்.
அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமா, சங்கரன்கோவில் வியாபாரி வரும்.
சரி சரி.
ஆமா.
நாட்டுக்கிடா, கொடியாட்டுக்கிடானா?
ஆ நாட்டுக்கு.
நாலு பல் தான்.
ஆ ஆமா.
நாலு பல்லு தான். இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
சந்தையில பெரிய கடை
இன்னும்
ரெண்டு வாங்க போறோம்.
இன்னும் பார்த்து பார்த்துட்டு இருக்கோம். ஆ ஆமா, வாங்கணும்.
பார்த்துக்கிட்டே இருக்கியா? இதே மாதிரி கிடாய்கள் வந்திருக்கா வேற நிறையா
ஆ வந்துருக்கு வந்துருக்கு.
நிறைய நிக்குது பாருங்க.
வந்திருக்கு.
நம்ம வீட்டுல நம்மளும் ஆடு வளர்க்கோம்.
செழிப்பா.
நம்மகிட்ட ஐம்பது கிடாய் நிக்கி. ஆமா,
சரி சரி சரி.
இதை நம்ம கிடாயை விட்டதுக்கு நமக்கு மனசு இருக்காதுல்ல, வளர்த்த கிடாய.
ஓ, வளர்த்த கிடாய் அது ரைட்டுண்ணே. அவ்வளோ பாசமா பழகிட்டுண்ணே.
ஆ வேற ஆள் கிடாயை வாங்கிட்டு போய் தான் நம்ம கிடாயை வித்துருவோம். ஆமா.
யாரு கேட்டா கொடுத்துருவீங்கண்ணா?
ஆ ஆ ஆமா கொடுத்துருவோம்.
இது எப்படி உடை அடிச்சதா அடிக்காதா?
இது அடிக்காது.
அடிக்காது.
அடிக்காது. அப்படி எதுவும் உங்க ஊர்ல உண்டா?
ஆ
சில ஊர்ல உடை அடிச்சே விட்டுதாங்க, உடை அடிக்காம
அப்படியே இருக்கு.
ஆமா, அப்படி இருக்கு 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 இருக்கு.
இருக்குண்ணா.
ஆ இருக்கு.
பந்தகால்ல எதுவும் கட்டுவீங்களா?
ஆ
பந்தகால்ல கட்டுவேன்னு சொல்லுவாங்களா சில.
இல்ல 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 இல்ல.
ஆ அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை, நேரே கோயிலுக்கு தான்.
அதெல்லாம் கோயில்.
சரி, நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி கிடாய்க்கள்லாம் விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு விலை கொடுத்தேன் சொல்றாங்க.
இன்னைக்கு விலை கொஞ்சம் அதிகம் தான். ஆமா.
ஆயிரம் ரூபா கொடுத்தோம்.
ஆ ஆமா.
அப்படியா? இது அப்போ இது இருபது ரூபா தான் உங்க மதிப்பு.
ஆ
ஆமா ஆமா.
கூட ஆயிரம் ரூபா கூட்டிட்டுண்ணே.
ஆ ஆயிரம் கோடி.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
சரி, ரைட்டா.
வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
சரி, எல்லா ஆடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க. கொஞ்சம் வழி விடுங்க அண்ணாச்சி.
எடுத்தாச்சா பணம்?
ஆ எடுத்துக்கிட்டே இருக்கோம், அப்படியே போ.
எடுத்தாச்சா?
ஆடுகள் ஒரு தாய் ஆடு ரெண்டு குட்டி. ஹோய் ஹோய் ஹோய். எல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி இது? ஒரு ஆடு குட்டி எவ்வளவு ரேட்டு?
ஆடு ஊற்றுமா கூட
முடிச்சிட்டா? முடிச்சிட்டா? எல்லாம் எல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்கண்ணா.
ஆமா.
எவ்வளவு இருக்கும் மதிப்பு?
அது கூட நம்ம சொல்ல முடியாது, அவங்க தான் சொல்ல முடியும்.
சரியா? ஓ, ஒரு தாய் ரெண்டு குட்டி இருக்குண்ணா, இருபது ரூபா மதிப்பு வந்துடும்.
ஆமா. ரெண்டு மாதம் பதினோரு வாங்கிக்கலாம்.
ஆ ரெண்டு பசுமாடு வாங்கிடலாம் ஒரு ஆடு வாங்கி பதிலு.
ஆமா
அப்படி இருக்கு விலை, ஆட்டோட விலை.
ஆமா.
இருபது ரூபான்னா சம்பாதிக்கலாமா? சம்பாதிக்க முடியுமா? இருபது ரூபா முதல்ல போட்டுட்டு.
முதல்ல போட்டுட்டு பார்த்துதான் ஆகணும்.
நல்ல சைஸ், நல்ல சைஸ்ண்ணா, நல்லா வளர்த்துருக்கு. பால்வர் காடு, கொடி ஆடுகள், செவலப்போர். ஓகே, அப்படியா?
ஒரே கையாடு.
இதெல்லாம் வாங்கி கட்டிட்டாங்கண்ணா.
ஆமாம்மா.
சரி, எந்த ஊருக்கு போகுது?
கமுதி.
கமுதி, ராமநாதபுரம்.
ம். ஆமா.
அப்படியா?
அப்படியா? சரி சரி, நல்ல சைஸ் நம்ம. தம்பி முடிஞ்சு போதா? எவ்வளவு எவ்வளவு ஒண்ணு இன்னைக்கு? பதினொன்றுன்னு ஜோடி ஜோடி பதினோரு ரூபா. அண்ணா பதினொன்னு ஐநூறு.
பதினொன்று ஐநூறு.
புளிக்குறிச்சியில் உள்ளதா?
ஆமாம், புளிக்க சொல்லாதான்.
அப்படியா?
ஆமாம்,
எத்தனை எண்ணிக்கை இருக்கீல தம்பி? கொஞ்சம் வழியுமா குட்டியை காமிப்போம் லைட்டா.
ஆறு இருக்கு, ஆறு இருக்கு, ஆறு இருக்கு.
ஆறு கிடக்குற.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இது வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்து குட்டியை.
ஆறு மாசம் குட்டி. எல்லாம் கொடியாடு ரகங்கள் தான்.
ஆ, பொடியா இருக்கு.
கொம்புகள் லைட்டா வந்திருக்கு. வாங்கும் போது இப்படி லைட்டா கொம்பு வந்திருக்கு, அதெல்லாம் பார்த்து வாங்கணும்ல. இல்ல ரொம்ப பொடிச்சுல உங்களுக்கு பால் குடி குட்டியா இருக்கலாம்.
இல்லை, பால் இல்லை, பால்லாம் குடிக்காது. நல்லா குளம் கடிக்கும்.
நல்லா குளம் அடிக்குமா?
ஏ, பாத்து பாத்து பாத்து.
எல்லாம் புளிக்குறிச்சி வியாபாரிகள் தானே?
ஆமாம், குடிக்குது. பாத்து பாத்து.
சரி ஓகே.
நாங்க திருச்சி பக்கம் குச்சம்பட்டி புதூர்.
அப்படியா
வியாபாரம் பார்க்க வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா? எந்த ஊரு?
குச்சம்பட்டி புதூர் பக்கம், அருப்புக்கோட்டை பக்கத்துல.
திருச்சுழினா எங்க இருக்கு? அப்படியா? குட்டி வாங்கியாச்சா?
ஆ வாங்கியாச்சு.
எங்க கிடக்கு?
அந்த பாருங்க.
வாங்க பாப்போம், உங்க குட்டியை பாப்போம். வாங்க வாங்க. திருச்சுழி திருச்சுழியா? எது அண்ணாச்சி? எது உங்க குட்டி?
அந்த ரெண்டு, இந்த அங்கிட்டு ஒண்ணு, இந்த அது ஒண்ணு.
அது ரெண்டுனா? அந்த ரெண்டு எப்படி சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அது ஒன்பது ரூபா சொன்னாங்க சார்.
கடைசியில முடிஞ்சது எட்டு ரூபா.
எட்டு ரூபான்னு முடிச்சோம்.
கிடா குட்டிகளா?
ஆ ஜோடி பதினாறு, ஜோடி பதினாறாயிரம் ரூபா.
ஒரு குட்டி அப்படியா?
எட்டு ரூபா. ஆமாம்,
கொஞ்சம் விலை கூடுதல் தான் போட்டு.
வண்டி இருக்கே நம்ம வண்டி.
இந்த போயிருக்காங்களே, போயிருக்காங்க.
திருச்சியில வண்டி நம்ம வண்டி இருக்கு. வந்து ஏற்ற வந்து திருச்சியில வேற ஊரா?
இந்த பிள்ளையார் விட்டாங்களோ?
இதெல்லாம் எப்படி அண்ணாச்சி? அண்ணாச்சி இதெல்லாம் எப்படி?
ஆ சரி. ஆமா.
இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆ அது அது இது மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஆ இதுனா ஒரு குட்டி எட்டு ரூபா, நாலு குட்டி மூவத்தி இருபத்தி நாலு டு முப்பத்தி ரெண்டு.
ஆமா. ஆ சரி சரி. ஆமா, நாலு குட்டி.
இதுக்கு முன்னாடி இப்படி வாங்கியிருக்கீங்களா இங்க?
ஏன் வாங்கியிருக்குங்க.
இல்லாட்டா இதான் புதுசா வரீங்களா? எட்டையாபுரம்
இல்லை இல்லை, சந்தை சந்தைக்கு வந்துடுவா, வந்துடுவா.
எட்டையாபுரம் சந்தைக்கு வந்துருவீங்க.
திருச்சியில்
எட்டாயிரம் ரூபா எப்படி தெரியுது? விலை கூடுதலா தெரியுதா குறவா? இன்னைக்கு அடுத்துதான்.
விலை கொஞ்சம் கடுப்பு தான்.
உங்க மதிப்பு எவ்வளவு?
ம் மதிப்பு ஏழு ஏழுக்குள்ளே பார்த்தேன்.
இல்ல விட்டு கொடுக்கலாண்ணா?
ஒரு ஆயிரம் ரூபா கொஞ்சம் இது வழி இல்லை.
வேற வழி இல்லாம வாங்கிருக்கல.
ஏன்னா அப்புறம் கிராக்கியா இருக்கு.
சரி, இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எவ்வளவு நாள் வளர்த்தா லாபம் கிடைக்கும்?
ஒரு வருஷம் எவ்வளோ வந்தால் ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
ஒரு வருஷம் அவ்வளவுதான் கிடைக்குமா? சிலர் ஒரு வருஷம் கிடைச்சா இருபது ரூபா போகும், பதினஞ்சு ரூபா போகும், முப்பது ரூபா போகுங்காங்க.
ஒரு குட்டியை பொறுத்து நம்ம கட்டுறோம். அப்புறம் தண்ணியை போட்டு வச்சிருக்காங்க. போனா தான் சொல்ல முடியும்.
சரி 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 அண்ணா, வாங்க.
உண்மையை தானே சொல்லணும்.
அவ்வளவுதான்.
வாங்கிருக்கீங்களா?
ஆமா, வாங்கி.
எவ்வளவு விலை மட்டும் சொல்லுங்களேன்.
விலை ஆயிரத்தி ஐநூறு.
ஆ, மூணு குட்டி சேர்த்தா
ஆயிரத்தி ஐநூறு. இல்ல ரெண்டு. இது ஆயிரம்.
ஒரு எழுநூத்தம்பது எழுநூத்தி ஐம்பது ஒரு குட்டி. இது ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
எழுநூத்தி ஐம்பது ரூபா விலை எப்படி இன்னைக்கு?
இன்னைக்கு விலை நல்ல விலை தான்.
விலை குறைவா கொடுத்தலாம்
விலை கூட தான். ஈத்த குட்டி தான் ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்படியா?
ஆ, ரேட்டு அதிகம் தான் இது.
எட்டையாபுரத்துல ஆயிரம் ரூபாய் கீழே கிடைக்கிறதுக்கு கஷ்டம்ல, அபூர்வம்ல.
கஷ்டம்ல. ஆமா. ஹலோ, கழுகாசலபுரம்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
ஹலோ,
பால் கொடுக்கணும்னா பால் மாடு இருக்கா இல்லாட்டா வெளி பால் மாடு இருக்கு?
யாரு?
அப்போ பாலுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா.
சரி சரி அண்ணா. மூணு குட்டிகள், ஒரு தாயாடு, ரெண்டு குட்டி, சுத்த கருப்பு. செம்மறியா வெள்ளாடான்னு தெரியல, செம்மறின்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ரூபாய் நீ மாத்தி விடுறா கேக்குறா. ரெண்டு ரூபா மாத்தி விடுறா.
எல்லாம் வட மாநிலத்து ஆடுகள். வட மாநிலம். பலி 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 பலி. வாங்க அப்படியே பார்ப்போம். பொடி பொடி குட்டிகள், வளர்ப்புக்கேத்த குட்டிகள். பலி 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 பலி. சூப்பர் கடா. நல்ல குட்டம்.
அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி செம்மறி?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. போன வாரமா வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
சும்மா பாப்பா ரேட்டை பார்த்து வாங்கிக்கணும். ரெண்டு மூணு வாங்கணும்.
ரெண்டு ஐநூறுனா எப்படி விலை குறவா கூடுதலா?
இவ்வளோதான்.
நல்லா இருக்கா குட்டி? கம்ப்ளைண்ட் இல்லாம இருக்கா? முதல்ல நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
எட்டையாபுரம் ஒரிஜினல் பொட்டு.
ஆமாம்
போன வாரம் வெள்ளாடு வாங்குனீங்களா?
ஆமாம், வெளில அமைச்சு.
இந்த வாரம் செம்மறி வாங்கிட்டீங்க, என்ன காரணம்?
குட்டி எது சௌரி வரைக்கும் வாங்கிக்க வேண்டியதுதான்.
சரியா? பால் இருக்கா? பால் வெளியே தான்
பால் வெளி வெளி பால் இருக்கு. பால் மாடு இருக்கு, மாடு இருக்கு.
மாடு கீடு இருக்கும், அதனால தான் வாங்குறீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்.
இல்லை எப்படி இருக்கு நிலவரம்? நல்லா கூடுதலா தெரியுதா?
கிராக்கி தான், கிராக்கி தான் இருக்குது தான்.
ராகி தான். இது கிடாவா பட்டையா?
கடை கடை கடை.
கிடா குட்டி தான். செம்மறி நல்ல நல்ல ஆடுகள்லாம் விலை முடிஞ்சு யாருது வியாபாரிகள் ஏத்துறாங்க. ஓ சாரி, வருது இப்பதான் சந்தைக்கு. எப்படி அண்ணாச்சி இது? எப்படி வாங்குனீங்க விலை?
விலையா பதினாறு ரூபாய்.
ஆ, ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்.
ம்,
பரவாயில்லையா? இது எதுக்கு அண்ணாச்சி வளர்ப்புக்கு போதா இல்லாட்டா எந்த ஊருக்கு?
வளப்பக்கம் இந்த தம்பாலூர் எட்டையாபுரம் பக்கம்.
இந்த பக்கம் தான், எட்டையாபுரம் பக்கத்துல. ஆனா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
மறுமதிப்பு எவ்வளோ?
ஒரு பத்து கிலோ இருக்குமா?
பத்து.
பத்து பத்து கிலோ. இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இது மூணு நாலு மாசத்துக்கு வளர்ப்போம், அஞ்சு மாசத்துக்கு அஞ்சு வித்துருவோம்.
என்ன பிளானு? நாலஞ்சு மாசம் வளர்த்து வித்துருவீங்க. வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
குட்டி இல்லை, இதான் வாங்கிட்டு போகிறோம். வித்தாச்சு.
இது புதுசா முன்னாடி
இல்லை, வாங்கி வித்தாச்சு.
எப்படி லாபம் கிடைச்சா வித்துல?
ஆ, லாபம் கிடச்சி
எவ்வளவுக்கு வாங்குனீங்க, எவ்வளவுக்கு வித்தீங்க?
வாங்கி இந்த இப்படி தான் வாங்கினோம். பதினே பதினாறு பதினேழு ரூபாய்க்கு.
இது எவ்வளவுக்கு போகும் ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு வித்தா?
அஞ்சு மாதம் கழிச்சா குட்டி ஒவ்வொன்றும் கோட்டைக்கு மாதம் ஐநூறுரூவா தான் கணக்கு பார்த்துக்கோங்க. ஒரு ம் ஆமாம், கரெக்ட்.
ஒரு குட்டி ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமா மாசம்? கண்டிப்பா கிடைக்கும். இது நல்ல ரகம்லாம் சூப்பரா இருக்கு. ஏழாயிரம் ரூபான்னா பரவாயில்ல, திறமை தான் வாங்கிடு. சரி, ரொம்ப நன்றி.
இது பேட்டி எடுத்து எங்கே அனுப்புறது?